சற்று முன் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மகனோடு பார்க்க வந்திருக்காரு. அங்க அவர் வந்த உடனே பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் இருந்து ஐஏஎஸ் கலெக்டர் வரைக்கும் ஏஞ்சி நின்று அவருக்கு மரியாதை செலுத்திருக்காங்க. இந்த நிலையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கத்துல வந்து ஐஏஎஸ் கலெக்டர் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா உதயநிதி மகனுடைய, அதாவது இன்பநிதி அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்ட்டு ஐஏஎஸ் கலெக்டரை எழுந்து போக சொல்லி அந்த இடத்துல அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் கலெக்டர் எழுந்து நின்று நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா அவங்க உட்கார்ந்த இடத்துல இன்பநிதி அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் அமர்ந்து அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை அவ்வளவு சுவாரஸ்யமா பார்த்துட்டு இருக்காங்க. தற்போது நாராயணன் திருப்பதி அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு இந்த சம்பவத்திற்கு. அதாவது என்ன பதிலடி அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். நாராயணன் திருப்பதி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, துணை முதலமைச்சர் ஜல்லிக்கட்டுக்கு சென்றதில் தவறில்லை, அவரின் மகன் இன்பநிதி சென்றதிலும் தவறில்லை, இன்பநிதி தன் நண்பரோடு பின்னால் அமர்ந்து பார்ப்பதாக சொன்னதும் தவறில்லை. ஆனால் ஒரு அமைச்சர் அமர்ந்திருந்த மாவட்டத்தின் ஆட்சியரை எழச் செய்ததோடு பின்னர் மகனின் நண்பரை ஆட்சியர் அமர்ந்திருந்த இடத்தில் அமரச் செய்தது மாபெரும் தவறு. சுயமரியாதை பேசுபவர்களுக்கு மரியாதை அளிக்க தெரியாததுதான் திராவிட மாடல். பொறுப்புள்ள அமைச்சராக நடந்து கொண்டிருக்க வேண்டிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அரசியல் முதிர்ச்சியின்மை இந்த சம்பவத்தால் தெளிவாகிறது தெளிவாகிறது அப்படின்னு நாராயணன் திருப்பதி அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. நீங்க அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல அமைச்சர் சாரி ஐஏஎஸ் வந்து உட்கார்ந்திருக்காங்க, மாவட்ட கலெக்டர் வந்து உட்கார்ந்திருக்காங்க. தற்போது அவங்க நண்பர்கள் வந்த வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே அமைச்சர்கள் ஐஏஎஸ் எல்லாரும் எழுந்த உடனே ஐஏஎஸ் அமர்ந்திருந்த அந்த இடத்துல நம்ம இன்பநிதி அவர்களுடைய நண்பர்கள் அமர்ந்திருந்து ரொம்ப சுவாரஸ்யமா ஸ்டைலா உட்கார்ந்து அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பாக்குறாங்க. இது எப்படி இருக்குன்னா, இருபத்தி மூணாம் புலிகத்துல வடிவேலு அவர்கள் வந்து அந்த குத்துச்சண்டையை பார்ப்பாங்க, அங்க நடக்கும் சம்பவங்கள் போன்றே இருக்கு. அதாவது இது ஒரு மன்னராட்சி போன்றுதான் நமக்கு தெரிகிறது. அங்கு உள்ள அதிகாரிகளுக்கும் மதிப்பு இல்லை, அமைச்சர்களுக்கும் மதிப்பு இல்லை. எனக்கு தெரிந்து அங்கு வந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்ததிலிருந்து அங்கு எழுந்திருக்காத எழுந்து நிற்காத ஒரே ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் மட்டும்தான். உட்கார்ந்த சீட்டை விட்டு அவர் எழுந்திருக்கவே இல்லை, ஒரே இடத்துல தான் உட்கார்ந்திருக்காரு. ஆனா அமைச்சர் மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், ஐஏஎஸ் கலெக்டராக இருக்கட்டும், எல்லாருமே ஆயிரம் தாட்டி எழுந்து நின்று மரியாதை செலுத்திருப்பாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.